Faster is always on right track that is why Fastrack taxi app udane download all new vivo V50e crafted for luxury and designed for elegance buy now இன்றைக்கு ஏர்போர்ட்ல வந்து இறங்கின பிறகு ரோட் ஷோ பிளான் பண்ணவே இல்லை அவர்கள் வந்து இறங்குறாரு நேரா வந்து வாக்குச்சாவடி முக முகவர்கள் கூட்டத்துக்கு வரணும்னு நினைச்சாரு பட் இன்றைக்கு ஒட்டுமொத்த பெண்களுடைய கூட்டம் ஏர்போர்ட்ல இருந்து வழி நெடுங்கிலும் ஒரு வரவேற்பு இருக்கிறதே இந்த வரவேற்பு தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான நம்பிக்கையாக நாம் அந்த உறுதியை உள்வாங்குகிறோம் நாம் அமைதியாக நம்மளுடைய குறிக்கோளை நோக்கி செல்வோம் யாரும் ஒத்துக்க மாட்டாங்க நம்மளாம் ஜெயிச்சிருவோமா ஏன் ஒத்துக்கிறாங்க ஏன் ஒத்துக்கணும் மக்கள் முடிவு எடுத்துட்டாங்க அதுக்கு சிம்பிளா சொல்லிடுறேன் நம்ம மீது தாக்குதல்கள் பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்கும் பயங்கரமான தாக்குதல்கள் பொதுச் செயலாளர் மேல தலைவர் மேலே நம்மளுடைய கட்சியுடைய கட்டமைப்பு மேலே ஏன் மக்களுடைய ஆதரவு பெருக பெருக பயம் யாருக்கு வருகிறதோ அங்குதான் நாம் வெற்றியை ஆரம்பித்து விட்டோம் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தால் செய்ய முடியாததை எங்களுடைய தலைவர் செய்திருக்கிறார் இஸ்லாமிய மக்களுக்காக அதை நாங்கள் உறுதியுடன் சொல்ல தயார் கத்தியின்றி ரத்தமின்றி மிகப்பெரிய போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் நாடகத்தனகமான போராட்டங்கள் இல்லாமல் உச்ச நீதிமன்றத்தை அணுகி ஒட்டுமொத்த இஸ்லாமிய மக்களுடைய ஒப்பு சொத்துக்களை காப்பாற்றிய தலைவர் எங்களுடைய தலைவர் தமிழகம் பாராத மிகப்பெரிய புரட்சியை அடுத்த பன்னெண்டு மாதத்தில் உருவாக்க போகிறது தமிழக வெற்றி கழகம் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் அண்ணா விமர்சிப்பவர்கள் விமர்சிக்கட்டும் நாம் தாங்கி தாங்கி வலிமையை ஏற்படுத்துவோம் தாக்குபவர்கள் தாக்கி தாக்கி தங்களுடைய வலிமையை இழக்கட்டும் நாம் வலிமையை ஏற்படுத்த நமக்கான கட்டமைப்பை நமக்கான பயிற்சியை தலைவருடைய வழியில் நாம் இன்று உருவாக்கி கொண்டிருக்கிறோம் தொடர்களை தெய்வத்தாளாகாது எனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் திரு சம்பத்குமார் அவர்களே தலைமை நிலச் செயலாளர் திரு ராஜசேகரன் அவர்களே உறுப்பினர் சேர்க்கை அணி மாநில செயலாளர் திருமதி விஜயலட்சுமி அவர்களே கொள்கை பரப்பு செயலாளர் திரு ராஜ்மோகன் அவர்களே துணை பொதுச் செயலாளர் திரு சி டி ஆர் நிர்மல்குமார் அவர்களே பொருளாளர் திரு வெங்கட்ராமன் அவர்களே பொதுச் செயலாளர் அண்ணன் திரு என் ஆனந்த் அவர் என் ஆனந்த் அவர்களே தமிழகத்தில் என்றைக்கெல்லாம் ஜனநாயகம் மறுக்கப்படும் பொழுது பல வரலாறுகள் மக்கள் ஜனநாயக விரோதிய சக்திகளை தூக்கி எறிந்தார்கள் முதல் வெற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழில் அண்ணாவர்கள் ஏற்படுத்திய வெற்றி இரண்டாம் வெற்றி ஒரு மிக பெரிய ஜனநாய ஜனநாயகத்திற்கு எதிரான ஒரு அரசியல் ஊழலுக்கான ஒரு அரசியல் குடும்பத்திற்கான ஒரு அரசியலை ஏற்படுத்திய பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் உருவாகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் மக்கள் விரோத ஆட்சியை இருந்த புரட்சித் தலைவர் நமது எம்ஜிஆர் அவர்கள் அதே போல இன்றைக்கு ஜனநாயகம் எங்கு இருக்கிறது என்று பாசிசமும் இங்கு ஒரு பாயாசமும் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற என்று ஜனநாயகம் எப்பொழுது மலரும் என்கின்ற நேரத்தில் மக்கள் ஆட்சியை உருவாக்க ஒரு ஜனநாயகன் தேவைப்படுகிறார் அந்த ஜனநாயகன் நமது வெற்றி தலைவர் வழியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மக்களாட்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக தமிழக வெற்றி கழகத்திற்கு கட்சி கட்டமைப்பு இருக்கிறதா இளைஞர்கள் கூட்டத்தை வைத்து இவர்கள் எப்படி வெற்றி பெறப் போகிறார்கள் என்கின்ற நகைப்புடன் நம்ம நம்மளை பார்த்து சிரிப்புடன் இருப்பவர்களுக்கு தெரியாது இன்று கொங்கு மண்டலம் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள ஒட்டுமொத்த கொங்கு மண்டலம் ஐம்பத்தி நாலு தொகுதிகளும் பெரிய பெரிய தேர்தல் அறிவாளிகள் இந்த தொகுதிகள் தேசிய கட்சிக்கு சொந்தமானது இந்த கட்சி ஆளும் கட்சிக்கு சொந்தமானது இந்த கட்சி எதிர்கட்சிகளுக்கு சொந்தமானது என்று கூறிக்கொண்டிருந்த நேரத்தில் ஒரு புயல் இன்று கோயம்புத்தூரில் இறங்கிய பொழுது மக்கள் மக்களுடைய கட்டமைப்பு எங்களுடைய கட்சியினுடைய கட்டமைப்பை என்பதை உறுதிப்படுத்தினார்கள் எங்களுடைய தலைவருடைய வழியில் எல்லோரும் சொல்வது போல இந்த இந்தியாவில் மிக பழமை வாய்ந்த கட்சிகள் காங்கிரஸ் நூறு வருடங்களுக்கும் மேற்பட்ட ஒரு காங்கிரஸ் அதன் பிறகு தேசிய கட்சியாக பிஜேபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்துகளில் ஆர்எஸ்எஸ் மூலம் உருவாக்கப்பட்டு எமர்ஜென்சி மூலம் கட்சியுடைய வேர்கள் ஊடுருவி இன்றைக்கு இந்தியாவை ஆளக்கூடிய நூறு வருட நூறு வருடங்களுக்கும் பல சிந்தனை கொண்ட ஒரு பழைய கட்சி தமிழகத்தில் நீதி கட்சி மூலம் உருவாகி அவர்களால் உருவாக்கப்பட்டு இன்றைக்கு நூறு வருடங்களை கடந்திருக்கின்ற திராவிட முன்னேற்றக் கழகம் அதன் பிறகு தமிழக வெற்றி கழகம் நூறு வருடங்களுக்கான கட்சியாக உருவெடுக்கக்கூடிய முதல் நாள் இன்று அதை இன்று கோயம்புத்தூர் மண்ணிலிருந்து உருவாக்கி கொண்டிருக்கின்றோம் தமிழகத்தில் அறுபத்தொன்பதாயிரத்தி இருநூத்தி நாலு பூத்துகள் சுமார் ஆறு கோடியே பதினெட்டு லட்சம் வாக்காளர்கள் பெண்கள் மூன்று கோடியே பதினாலு லட்சம் ஆண்கள் மூன்று கோடியே நான்கு லட்சம் பெண்களுடைய எண்ணிக்கை தமிழகத்தில் அதிகம் ஒட்டுமொத்த பெண்களும் தமிழக வெற்றிக் கழகத்தில் எந்த அளவிற்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி உள்ளார்கள் என்றால் இன்றைக்கு ஏர்போர்ட்ல வந்து இறங்கின பிறகு ரோட் ஷோ பிளான் பண்ணவே இல்லை தலைவர் அவர்கள் வந்து இறங்குறாரு நேராக வந்து இங்கே இந்த வாக்குச்சாவடி முக முகவர்கள் கூட்டத்துக்கு வரணும்னு நினச்சாரு பட் இன்றைக்கு ஒட்டுமொத்த பெண்களுடைய கூட்டம் இருந்து வழி நெடுங்கிலும் ஒரு வரவேற்பு இருக்கிறதே இந்த வரவேற்பு தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான நம்பிக்கையாக நாம் மக்கள் மக்கள் முன்பு மக்களிடம் இருந்து அந்த உறுதியை உள்வாங்குகிறோம் இப்ப இந்த பிரசன்டேஷன்ஸ் இந்த பயிற்சி அரங்கம் பயிற்சி பட்டறை தலைவருடைய உரைக்கு அப்புறம் வந்து தொடங்கும் அதற்கு முன்னாடி எதற்கு இந்த பயிற்சி பட்டறை சுமார் அறுபத்தி ஒன்பதாயிரம் பூத்துக்கு மேலே இருக்கக்கூடிய தேர்தல் அரசியலில் நாம் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஜனநாயக விரோத ஆட்சியில் செய்யக்கூடிய தவறுகள் மட்டுமல்ல மக்களுக்கு தேவையான மக்களுக்கு இந்த எழுபத்தைந்து வருடங்கள் கிடைக்காத பல பிரச்சனைகள் உள்ளது அந்த பிரச்சனைகளை கட்சியுடைய தலைமை உங்கள் மூ உங்கள் மூலம் உள்வாங்க அதற்கான ஒரு கட்டமைப்பை பயிற்சியை உருவாக்க தலைவருடைய வழிகாட்டுதலில் நாம் இன்று உருவாக்கி கொண்டிருக்கின்றோம் கிட்டத்தட்ட இன்றைக்கு இருபத்தி நாலு சட்டமன்றம் அதில் பூத் மட்டும் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒரு பூத் கியூஆர் கோடு மூலம் வருகை பதிவேடு பதியப்பட்டது நூறு சதவீதம் வெற்றி இன்றைக்கு கியூஆர் கோடு மூலம் நாம் உறுதிப்படுத்தி இருக்கின்றோம் இதுதான் எங்களுடைய வெற்றி அதற்கு கடந்த அறுபது நாட்களாக கடுமையான உழைப்பு அண்ணன் திரு என் பொதுச்செயலாளர் பொதுச் அவர் கொடுத்த தரவுகளை டேட்டாவை வெரிஃபிகேஷன் மூலமாக செய்து நிறைய பெரிய பெரிய கட்சிக்கெல்லாம் நான் வந்து பூத் மீட்டிங்ஸ் அட்டன் பண்ணியிருக்கேன் அறுபது சதவீதத்திற்கும் குறைவாகவே வந்து ஒரு நேரடியாக வந்து வாக்குச்சாடி முகவர்களுடைய மீட்டிங்கில் வந்து அட்டன் பண்ணுவாங்க நூறு சதவீதமும் பத்து நாட்களுக்கு முன்பே வருகை பதிவேடை பதிவு செய்து டேஷ்போர்ட் மூலம் இணைக்கப்பட்டு அதற்கான டேஷ்போர்டையும் அப்ளிகேஷனையும் உருவாக்கி இன்றைக்கு நீங்கள் வாட்ஸ்அப் குழுக்கள் மூலம் இணைக்கப்பட்டு தமிழகத்தில் ஒரே கட்சியாக நாங்கள் உரிமை கோர முடியும் நூறு சதவீதம் வருகை பதிவேடு உறுதியானது என்று இதுதான் பெரிய பெரிய அரசியல் அறிவாளிகள் கட்டமைப்பு தமிழக வெற்றிக் கழகத்திற்கு இருப்பது இருப்பது இருக்கின்ற இருக்கிறதா என்கின்ற கேள்வி ஆம் எல்லோரும் முப்பது வயதிற்கு கீழ் இருக்கக்கூடிய இளைஞர்கள் தான் நாங்கள் ஒற்றுக்கொள்கிறோம் ஏழிலும் ஏழிலும் இதே முப்பது வயதிற்கு கீழ் உள்ள இளைஞராள்கள் தான் ஆட்சி மாற்றமும் மக்களுடைய எழுச்சியும் உருவாகியது இந்த எதிர்ப்பு போராட்டத்தை உருவாக்கியது யார் இளைஞர்கள் முப்பது வயதிற்கும் கீழ் உள்ள இளைஞர்கள் குண்டடிப்பட்டு செத்தது யார் இளைஞர்கள் முப்பது வயதிற்கும் கீழ் உள்ள சட்ட கல்லூரி கல்லூரி மாணவர்கள் இன்று தெரிகிறதா எப்படி இந்த எதிர்ப்பு போராட்டம் முறியதோ அப்படி ஒரு புரட்சியை இன்று தமிழக வெற்றி கழகம் உருவாக்கி கொண்டிருக்கிறது நாம் அமைதியாக நம்மளுடைய குறிக்கோளை நோக்கி செல்வோம் யாரும் ஒத்துக்க மாட்டாங்க நம்மளாம் ஜெயிச்சிருவா ஏன் ஒத்துக்கிறாங்க ஏன் ஒத்துக்கணும் மக்கள் முடிவு எடுத்துட்டாங்க அதுக்கு சிம்பிளாக சொல்லிடுறேன் நம்ம மீது தாக்குதல்கள் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும் பயங்கரமான தாக்குதல்கள் பொதுச் செயலாளர் மேல தலைவர் மேல நம்மளுடைய கட்சியுடைய கட்டமைப்பு மேலே ஏன் மக்களுடைய ஆதரவு பெருக பெருக பயம் யாருக்கு வருகிறதோ அங்குதான் நாம் வெற்றியை ஆரம்பித்து விட்டோம் நாங்கள் விமர்சனத்தை பார்த்து பயப்படுபவர்கள் அல்ல ஏனென்றால் எங்களுக்கு எப்படி வெற்றி பெறும் என்பதை எங்களுடைய தலைவர் எங்களுக்கு வழிகாட்டி கொடுத்திருக்கிறார் அதனால்தான் மக்கள் ஆதரவுடன் இன்று அவர் ஜனநாயகனாக இருந்து கொண்டிருக்கிறார் ஒரு கட்சியுடைய கட்டமைப்புக்கு முக்கியமான காரணம் கொள்கை கொள்கை கொள்கைக்கு அப்புறம் கட்டமைப்பு அந்த கட்டமைப்பை உள்வாக்கக்கூடிய உருவாக்கக்கூடிய தலைவர் இன்றைக்கு பெரும்பாலும் ஒரு தலைவர்கள் அது ஆளும் கட்சியோ எதிர்கட்சியோ ஒரு தலைவர்கள் ஒரு மாநாடு நடத்தினாலோ இல்லை ஒரு போராட்டம் நடத்தினாலோ மக்களை காசு கொடுத்து கூட்டிட்டு கூட்டிகிட்டு வரக்கூடிய ஒரு நிலைமை தான் இருக்குது ஆனால் இன்றைக்கு பூத் லெவல் மீட்டிங்னு சொன்ன உடனே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இன்னைக்கு அட்டண்டன்ஸ் வந்து ஃபுல்லாகுதுன்னா இதுதான் தமிழக வெட்டி கழகத்துடைய உறுதி அந்த கட்சி கட்டமைப்போடு மக்களுடைய ஆதரவு இன்றைக்கு எங்களுடைய தலைவர் அழைத்தால் இருபது லட்சருக்கு மக்கள் அணி தழறாங்கன்னா இந்த வாக்குச்சாவடி சாவடி முகவர்களோடு இந்த இங்க நிறைய பேர் லெப்ட்ல இருந்துட்டு இருக்காங்க பாருங்க எப்படி வந்தாங்கன்னா காலேஜ் தலைவர் வரும்போது பின்னாடியே இளைஞர்கள் கூட்டம் வந்துருச்சு ஒரு ஐயாயிரம் பேர் அவங்கள கட்டுப்படுத்த வேண்டியதா இருக்கு இந்த ஒரு இளைஞர்களுடைய எழுச்சி இந்த கடந்த முப்பது வருஷமா நானும் இளைஞர்கள் எப்பொழுதும் அரசியல் இவ்வளவு ஆர்வமா இருந்ததே இல்லை நாங்கள் நன்றி சொல்லணும் எல்லாருக்கும் எழுபது எழுபத்தி அஞ்சு வயசு ஆயிருச்சு ஒரே மாவட்ட செயல் நான் சொல்றேன் மித்த கட்சியோட கட்டமைப்பு எப்படி நான் வேலை செஞ்சிருக்கேன் நாற்பது வருஷமா ஒரே மாவட்ட செயலாளர் அந்த நாற்பது வருஷத்துக்கு கீழே மேல குடும்பத்தில் ஒரே இளைஞரணி தலைவர் அறுபது வயசுல இளைஞரணி தலைவராக ஒருத்தர் இருப்பாரு அப்படியே பார்த்தீங்கன்னா கட்சியோட கட்டமைப்பு பார்த்தீங்கன்னா அப்படியே நாற்பது வருஷமா ஒரே மாவட்ட செயலாளர் அந்த நாற்பது வருஷம் மாவட்ட செயலராக இருந்ததோட வெற்றி என்னென்ன இவங்க சொல்றாங்களே மீடியாலாம் கோயம்புத்தூர்ல அந்த மாவட்ட செயலாளர் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா ஒன்றுமே இல்லை முப்பது வருஷமா ஊழல் பண்ணி மெடிக்கல் காலேஜ் கட்டிட்டு செட்டில் ஆயிருக்காங்க அதான் இடி வந்துடுச்சு அதான் இடி வந்துட்டு இருக்கு அதான் ரைடு வந்துட்டு இருக்கு நீங்க ரைட பார்த்து பயந்துட்டு இருக்கீங்க நாங்கள் மக்கள் ஆதரவை உருவாக்கி கொண்டிருக்கிறோம் இதுதான் தமிழக வெற்றி கழகத்துடைய எங்களுடைய வெற்றி முப்பது வருஷமா பண்ண பாவம் மக்களுடைய ஊழல் மக்களுடைய வேர்வை உழைப்பு எல்லாத்தையும் சுரண்டி சுரண்டி நீங்கள் பெரிய மாவட்ட செயலராக இருந்து கொண்டிருக்கலாம் ஆனால் மக்கள் இந்த முப்பது வருஷ ஊழலை தூக்கி எறியக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு எதிர்கட்சி ஆளுங்கட்சி ஒரு அதிருப்தியில் இருக்கும் பொழுது தமிழக வெற்றி கழகம் தான் ஒரு மாற்றத்தை உருவாக்கணும் என்பதை மக்கள் புரிந்து கொண்டார்கள் சோ அப்படி ஒரு காலகட்டம் எழுபத்தி ஏழில் எப்படி ஏற்பட்டதோ அப்படி ஒரு தான் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்மூல் இருக்கிறது ஆனால் நாம் செய்யக்கூடிய பணிகள் என்ன தலைவருடைய பணி தொடர்ந்து கொண்டிருக்கிறார் இன்றைக்கு ஒரு இஸ்லாமியர் பாதிக்கப்படும் பொழுது உடனடியாக உச்சமன்ற உச்ச நீதிமன்றத்தை நாடி அதற்கான ஒரு இன்ட்ரீம் ஸ்டேவை உறுதிப்படுத்தி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தால் செய்ய முடியாததை எங்களுடைய தலைவர் செய்திருக்கிறார் இஸ்லாமிய மக்களுக்காக அதை நாங்கள் உறுதியுடன் சொல்ல தயார் கத்தியின்றி இன்றி ரத்தம் இன்றி கத்து இன்றி மிகப்பெரிய போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் நாடகத்தனகமான போராட்டங்கள் இல்லாமல் உச்ச நீதிமன்றத்தை அணுகி ஒட்டுமொத்த தைரியமாக பதிவு செய்கிறோம் எந்த கட்சியும் பதிவு செய்ய முடியாது ஏனென்றால் நாங்கள் உண்மையாக உழைத்து கொண்டிருக்கிறோம் மக்களுக்காக இப்படி ஒவ்வொரு பிரச்சனையும் உண்மையாக தமிழக வெற்றி கழகம் கையில் எடுத்து போராடி எங்களுக்கான போராட்ட காலத்தை நீங்கள் சொல்லி எப்படி போராட்டக் காலத்தை உருவாக்கணும்னு தெரியாது சும்மா போர்டு புடிச்சிட்டு ஒரு ஓரமா ஒரு நூறு பேர் நின்றுட்டு மீடியா மூலம் நின்றுட்டு ஆறு மணிக்கு மேல டைம் ஆயிருச்சு போலீஸ் என்ன விட்டுருங்கன்னு சொல்றது உருவாக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம் எங்களது அல்ல எழுதி கொள்ளுங்கள் தமிழகம் பாராத மிகப்பெரிய புரட்சியை அடுத்த பன்னெண்டு மாதத்தில் உருவாக்க போகிறது தமிழக வெற்றி கழகம் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் அண்ணா சொல்லுவார் விமர்சிப்பவர்கள் விமர்சிக்கட்டும் நாம் தாங்கி தாங்கி வலிமையை ஏற்படுத்துவோம் தாக்குபவர்கள் தாக்கி தாக்கி தங்களுடைய வலிமையை இழக்கட்டும் நாம் வலிமையை ஏற்படுத்த நமக்கான கட்டமைப்பை நமக்கான பயிற்சியை தலைவருடைய வழியில் நாம் இன்று உருவாக்கி கொண்டிருக்கிறோம் தோழர்களே இன்றைக்கு இப்பொழுது தலைவர் அவர்கள் அந்த ப்ரெசன்டேஷன் உங்கள் முன்னாடி ஸ்க்ரீனில் இருக்கும் தலைவர்கள் அவர்கள் வந்து ஒரு ஒரு டேட்டாவை ஒரு தரவுகள் அடங்கிய ஒரு புத்தகத்தை கொடுப்பாங்க அதோடு சேர்ந்து ஒரு பென்ட்ரைவை கொடுப்பாரு மாவட்ட செயலர்கள் கொடுப்பாங்க இதோடைய தொடர்ச்சியாக மாவட்ட செயலாளர்கள் ஒவ்வொரு தொகுதியிலையும் தனக்கான பயிற்சி தனக்கான வாக்குச்சாவடி முகவர்களுக்கு பயிற்சி எப்படி கொடுக்கணும் அதோடைய தரவுகள் என்ன ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் பார்த்திங்கன்னா ரொம்ப குரூஷியலான எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படி ஒரு மிகப்பெரிய நம்ம வெற்றியை உருவாக்கணும்னா பூத் வைஸ் எந்தெந்த தொகுதியில் எந்தெந்த கட்சிகள் எந்தெந்த ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் அந்த தரவுகளை தலைவருடைய வழிகாட்டுதல் உருவாக்கி இன்றைக்கு மாவட்ட செயலாளருக்கு வந்து நம்ம கொடுக்க போகிறோம் அதில் ஒவ்வொரு நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒவ்வொரு ஒட்டப்பேடாரம் அப்படின்னா இவ்வளோ பூத் இருக்குன்னா ஒவ்வொரு பூத்தில் தகவல் வந்து ஆல்ரெடி எலெக்ஷன் கமிஷன்லேயே வந்து ரிசல்ட்ஸில் இருக்கும் ஒரு பூத்தில் ஒரு தொகுதி டிஎம்கே முந்நூறு ஓட்டு வாங்கியிருப்பாங்க அடுத்த தொகு அடுத்த அடுத்த அடுத்தவங்க ஏடிஎம்கே எண்ணூத்தி ஐம்பது ஓட்டு வாங்கியிருப்பாங்க அப்ப இந்த புக் இந்த இந்த புத்தகத்தின் அடிப்படையில் தோழர்களே கொஞ்சம் அமைதியா எனக்காக நமக்காக சோ அந்த புத்தகத்தின் அடிப்படையில் அந்த புத்தகத்தின் அடிப்படையில் எவ்வளோ வெற்றி பெறக்கூடிய வேலைகளை நம்ம செய்யணும் அப்படிங்கிறத இந்த புத்தகம் வந்து உங்களுக்கு விளக்கம் ஒவ்வொரு பூத்துலையும் எந்த கட்சிகள் வந்து போன தேர்தல்களில் வந்து ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது இருக்கும் அதோட பென்ட்ரைவ் வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக தேர்தல் கமி தேர்தல் கமிஷன் வந்து வாக்க வாக்காளர்களுடைய லிஸ்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க அதோடைய லேட்டஸ்ட்டு ஓட்டர்ஸோடைய பூத் வைஸ் லிஸ்ட் அந்த பென்ட்ரைவில் இருக்குது அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு பூத்தில் மினிமம் முந்நூறுலேருந்து நானூறு குடும்பங்கள் இருக்கும் அந்த குடும்பத்தை எப்படி நம்ம அணுகணும் பிரச்சனைகள் என்ன அந்த பிரச்சனைகளை வந்து மாவட்ட செயலாளர்கள் சட்டமன்ற பொறுப்பாளர்கள் எப்படி வந்து அந்த பிரச்சனைகளை சொல்லி அவங்க குரல் கொடுக்கணும் உதவி செய்யணும் அந்த பிரச்சனைகள் சட்டமன்றம் மூலயமா ஜோனல் கமாண்டுக்கு வந்து தகவல் தெரிவித்து அந்த பிரச்சனைகளை எப்படி போராட்டம் மூலியமாகவோ உதவி மூலமாகவோ கட்சியினுடைய உதவிகள் உதவிகள்வோ நம்ம கையாளுவது ஜோனில் இருந்து கட்சியோடைய ஹெட்குவார்ட்டர்ஸ் அந்த தகவலை உள்வாங்கி தலைவர்களிடம் கொண்டு சென்று எந்த விதமான கட்டமைப்புடன் போராட்ட களத்தை உருவாக்குவது அதோடு சேர்ந்து இன்றைக்கு வழக்கறிஞர் அணியோடைய முந்நூறு பேரும் ஐடி விங்கோடைய முந்நூறு பேரும் இங்கே இருக்கிறாங்க எப்படி ஒரு கோர்டினேஷன் உருவாக்குறதுக்காக இந்த தரவுகளை வந்து இப்போ வந்து தலைவர் அவர்கள் கொடுப்பாரு இதற்கு பின்பு பயிற்சி பட்டறை உருவா உருவாகும் நம்ம வந்து பெரிய ஒரு பயிற்சி பட்டரையை நம்ம வந்து கலந்துரையாடலாம் அரசியல் இன்று பேசக்கூடிய சபை அல்ல இது ஒரு கல்லூரி இது ஒரு பயிற்சி அரசியலை தவிர்த்து இந்த கல்லூரியை கொடுத்த அவர்களுக்கு நன்றி தெரிவித்து நம்மளுடைய பயிற்சியை இன்றைக்கு உருவாக்கி தலைவர்களுடைய வழியில் நூறு வருடங்களுக்கான கட்சியாக இதை நாம் உருவாக்க இன்றையிலிருந்து நாம் அடி எடுத்து வைத்து மக்கள் துணையுடன் ஒரு ஜனநாயக ஆட்சியை உருவாக்குவோம் நன்றி வணக்கம் இந்த அந்த பிரசன்டேஷன் அந்த புக்கு எப்படி இருக்கு காமிச்சுட்டு இதுதான் இதை பார்த்தா அவங்களுக்கு தெரியும் வாக்குச்சாடி வியூகம் சேலம் தெருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னோட ரிசல்ட் நெக்ஸ்ட் பேஜ் இதில் ஃபுல் எண்ணிக்கைகள் வந்துடும் ஆண் பெண்கள் எவ்வளோ விகிதாச்சாரம் எல்லாமே உங்களுக்கு வந்து கொடுத்துருவோம் உங்களுடைய கைபேசிக்கே வந்து டிஜிட்டலாக வந்து பூத்தோடைய ஒவ்வொரு மெம்பருக்கும் கொண்டு வந்து சேர்த்துருவோம் உங்களுடைய பூத்துக்கு எவ்வளோ வாக்காளர்கள் இருக்கிறாங்க எத்தனை குடும்பம் இருக்குது அதுக்கப்புறம் போன எலெக்ஷனில் ஒவ்வொரு பூத்துலேயும் எந்தெந்த கட்சிகள் வெற்றி பெற்றிருக்கு அவங்களுடைய ஓட் பேங்க் என்ன அப்படிங்கிறத வந்து உங்களுடைய கைபேசிக்கு வந்து சேர்ந்துடும் நெக்ஸ்ட் ஆ இதுமாரி தான் இருக்கும் அது முன்னாடி பேச்சு போங்க முன்னாடி பேச்சு இப்படி தான் இருக்கும் சேலம் தெற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வாக்குச்சாவடிய எண்ணிக்கை இரநூத்தி அறுபத்தி நாலு அப்போ சேலம் தெற்கில் இருக்கக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய தோழர்கள் சேலம் அப்படி இருக்கிறவங்க சேலம் தெற்கு கை தூக்குங்க ஓகே இப்போ சேலம் சேலம் தெற்குலேருந்து வந்தவங்களுக்கு உங்களுடைய கைபேசிக்கு இந்த ரிசல்ட் எல்லாமே உங்களுக்கு வந்துடும் ஸோ உங்கள் பூத்தில் எந்தெந்த கட்சிகள் அந்தந்த கட்சியுடைய வாக்குச்சாவடி முகவர்கள் எந்த அளவுக்கு பணி இருக்காங்கிறத உங்க கண் முன்னாடி பார்க்கலாம் எல்லாம் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருப்பாங்க நம்ம இன்றையிலிருந்தே வேலை செய்ய ஆரம்பிக்கணும் அதுக்கான பயிற்சி பட்டறைகள் மாவட்ட மாவட்ட செயலருக்கான பயிற்சி பட்டறைகள்லாம் வந்து தலைவர் வந்து தொடங்க உடனே தொடங்க சொல்லியிருக்கிறாரு ஸோ இதை வந்து எப் கைபேசி மூலம் உங்களை இணைக்கக்கூடிய நாள் தான் இன்னைக்கு உங்களுடைய நம்பர்ஸ் எல்லாமே இன்னைக்கு எல்லாம் வாங்கிட்டோம் ஸோ அந்த இரநூத்தி அறுபத்தி நாலு பூத்துல ஃபர்ஸ்ட் பூத் போங்க நெக்ஸ்ட் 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 ஆ இதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும் அதில் வந்து ஃபர்ஸ்ட் பூத் பார்த்தீங்கன்னா வாக்காளர் எண்ணிக்கை எழுநூத்தி எண்பத்தி ஒன்று அதில் டிஎம்கே எவ்வளோ வாங்கியிருக்காங்க ஏடிஎம்கே எவ்வளோ வாங்கியிருக்காங்க ரெண்டு பேத்துக்கு எவ்வளோ வாக்கு சதவீதம் இதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருநூத்தி எண்பத்தி இருநூத்தி எண்பது நம்ம முன்னூத்தி ஐம்பதா மாத்தி காமிக்கணும் அந்த பூத்துல இருக்கவங்க இதுதான் நம்மளுடைய குறிக்கோள் தோழரே தோழர்களே நம்மளுடைய தலைவர் அவருடைய உழைப்பை தன்னுடைய வேர்வை மூலம் சிந்தி மிகப்பெரிய பிரச்சார திட்டத்தை உருவாக்கிடுவார் ஆனால் ஒவ்வொரு பூத்தோடைய வெற்றியும் உங்கள் கையில் இருக்கிறது அதை மன அதை மனசு வச்சுக்குவாங்க சொன்ன மாதிரி இந்த தொகுதியில் இரநூத்தி எண்பது ஓட்டு டிஎம்கே வாங்கியிருக்காங்கன்னா அப்போ நம்மளுடைய உழைப்பு அந்த பூத்தில் இருக்கக்கூடிய இன்னைக்கு ஒரு ஆளுக்கு தான் வாய்ப்பு வர முடிஞ்சு ஏன்னா கிட்டத்தட்ட இதோடைய ஹாலுடைய கெப்பாசிட்டி பத்தாயிரம் பேர் அப்படி இருக்கும் பொழுது அந்த பூத்தில் எப்படி நம்ம டார்கெட் வச்சு முந்நூற்றம்பது முந்நூற்றம்பது பேரை நம்ம வந்து மக்கள்கிட்ட நம்ம நம்பிக்கையை ஏற்படுத்தணும் நம்ம கட்சியுடைய தலைவருடைய வார்த்தைகள் குறிக்கோள்கள் கொள்கைகள் கட்டமைப்பு எதிர்காலத்தில் வந்தால் என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற தரவுகள் எல்லாம் உங்களை நோக்கி வரும் பொழுது நீங்கள் ஒரு பிரச்சாரகராக மாற வேண்டும் அந்த உங்களுடைய அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஓட்டர்ஸுக்கு நீங்கள் போய் மக்களுடைய பிரச்சனை அண்ணா சொன்ன மாதிரி மக்களிடம் செல்லுங்கள் மக்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் வந்து எடுத்துரைக்கணும் ஸோ அப்படி ஒவ்வொரு பூத்தையும் உங்களுக்கு வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எது வந்து நம்ம கடுமையாக வேலை செய்யக்கூடிய பூத்துகள் என்பதை நாம் ஐடென்டிஃபை பண்ணி உங்களோட கிட்ட தகவல்கள் தரவுகள் கொடுத்து தரவுகள் இல்லை நீங்கள் என்ன வேலை செஞ்சிட்ருக்கீங்கிற அப்டேட்ஸும் நாம் உருவாக்கிய டேஷ்போர்ட் நம்ம உருவாக்கக்கூடிய மொபைலுடைய அப்ளிகேஷன்ஸ் மூலயமா உள்வாங்கி நம்ம வந்து அதை உருவாக்குவோம் நெக்ஸ்ட் அது பென்ட்ரைவ் பயிரிடலாம் இதுதான் பென்ட்ரைவ் உங்களுக்கு இருக்கிறது சேலம் நாடாளுமன்ற தொகுதியில் அடங்கிய தொண்ணூறு சேலம் தெற்கு சட்டமன்ற பேரவை தொகுதிக்குரிய வாக்குச்சாவடிகளின் பட்டியல் ஸோ உங்களுக்கு லேட்டஸ்ட் தேர்தல் ஆணையத்தால் வெளியிடப்பட்ட வாக்காளர்களுடைய எண்ணிக்கைகள் உங்ககிட்ட வந்து கொண்டு வந்து சேர்த்துருவோம் இந்த இந்த வாக்காளர்களை வைத்து கொண்டு நாம் எப்பொழுது பரப்புரையில் மக்களுடைய பிரச்சனைகளை இப்போ மட்டும் இல்லை எப்பயுமே நம்ம வந்து எந்த மாதிரி பணி செய்கிறதுக்கான டாக்குமெண்ட்ஸும் இன்றைக்கி வந்து கொடுத்த பிறகு மாவட்ட செயலாளர்கள் மூலியமா பல்வேறு கிளினிக்குகள் நடக்கும் ஸோ வந்து இப்போ வந்து தலைவர் வந்து கையில் கொடுத்த பிறகு அடுத்தடுத்த நாலு அடுத்த நாலு ஜோனுக்கான தரவுகளும் அந்தந்த மாவட்ட செயலர்கிட்ட வந்து கொடுக்கப்படும் கோயம்புத்தூர் ஆரம்பிச்சு தமிழகம் முழுவதும் அறுபத்தி ஒன்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குச்சாவடி முகவரிகளை நோக்கி நாம் தலைவர் வருகிறார் நாம் உறுதியேற்போம் கடுமையாக 24 நாலு மணி நேரமும் எப்பொழுதும் கடுமையா கடுமையாக உழைக்க ஒரு உறுதி ஏற்போம் நன்றி வணக்கம் Oscar is always on right track that is why fast track tax app udane download pannunga all new vivo v50e crafted for luxury and designed for elegance buy now